ஆண்டவரே, எனக்கு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நான் உள்ளூர்ல இருந்து வந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீட்டில் இருக்க முடியாது, வெளியே வெளியே ஓடி எல்லா கோயிலுக்கும் போய் அந்த கோயில் இந்த கோயிலெல்லாம் போயிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு கடையில் உட்காந்துருந்தேன். கிறிஸ்தவங்க, எனக்கு தெரியாது. அவங்க வந்து எனக்கு கூட உட்காந்து கேட்டாங்க, ஏன் அப்படின்னு. என்னன்னா எனக்கு வீட்டில் இருக்க முடியாது, வெளியவே போக சொல்லுது, வீட்டில் இருக்கணும்னு பயமாக இருந்துச்சு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஜெபிக்கிறேன். உடனே நான் சொன்னேன், சரி ஜெபிங்க. ஜெபிச்சாங்க. ஜெபிச்சுட்டு சொன்னாங்க, நீங்கள் சர்ச்சுக்கு வாங்கன்னு. அதுலேருந்து நான் அவங்களோட சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். ஒரு நாள் போக, ஒரு நாள் போக, அப்படியே இருந்து ரொம்ப ஆர்வமாயிட்டு எனக்கு. அப்புறம் கிறிஸ்தவ தேடி ஒரு சர்ச்சுக்கு நானாக சொந்தமாக தேடி போய் ஆசீர்வாதம்.
அம்மாவுக்காக ஜெபிப்போம். அவருടെ പിള്ളകളെല്ലാം രക്ഷിക്കപ്പെടണം. ഹല്ലേലൂയ. അവരുടെ മക്കളെല്ലാം രക്ഷിക്കപ്പെടണം. വലിയ വലിയ ഉദ്യോഗസ്ഥർ, പെരിയ പെരിയ. ഹല്ലേലൂയ.
Just wait, just wait.
God bless you. God bless you. എവിടെയായിരുന്നാലും അവരൊക്കെ കർത്താവ് ഉപയോഗിക്കട്ടെ. ആ ദേശത്തിൽ ആയിരിക്കുന്ന ആ ദേശത്തിൽ വലിയ അത്ഭുതങ്ങൾ. ഹല്ലേലൂയ. അടുത്ത 10 വർഷത്തിന് കഴിഞ്ഞ് ഇവിടെ വരുമ്പോൾ ടെസ്റ്റിമണി, വലിയ ടെസ്റ്റിമണി. ഹല്ലേലൂയ. വലിയ സഭ അവിടെ ആ രാജ്യത്ത് ഉണ്ടാകട്ടെ. കർത്താവ് ദേവദാസനെ ഉപയോഗിക്കട്ടെ. Thank you. God bless you. God bless you. எங்க போனாலும் ஆண்டவருக்காக வாழ்வோம், ஆண்டவருக்காக ஊழியம் செய்வோம். உங்களோட ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பலப்படுத்தட்டும். Thank you. உங்களோட ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். May the Lord bless you. Thank you. God bless you. അവിടെ കർത്താവ് ഏത് മേഖലകളിലാക്കിയാലും അവിടെയൊക്കെ അനുഗ്രഹം ആകട്ടെ. കർത്താവ് ഉപയോഗിക്കട്ടെ, ബലപ്പെടുത്തട്ടെ. Thank you. Thank you. ദൈവം അനുഗ്രഹിക്കട്ടെ പ്രിയ ദേവദാസനെ. എല്ലാ കണ്ണീരും കാണുന്നതിൽ കർത്താവ് കൂടെയുണ്ട്. ആ കണ്ണീരെല്ലാം കർത്താവ് തുടയ്ക്കട്ടെ. ശുശ്രൂഷയിൽ കർത്താവ് വഴികളും വാതിലുകളും തുറക്കട്ടെ. Thank you. God bless you. Praise the Lord, Simon. May the Lord bless you. കർത്താവ് സഹായിക്കട്ടെ. എവിടെ ആക്കിയാലും വിശ്വസ്തമായി കർത്താവിന് വേണ്ടി ശുശ്രൂഷിക്കുക. കർത്താവ് മാനിക്കട്ടെ. ഈ യാത്രയിൽ കർത്താവ് എല്ലായ്പ്പോഴും കൂടെ ഇരിക്കട്ടെ. കുടുംബത്തോട് ശുശ്രൂഷയിലും കർത്താവ് കൂടെ ഇരിക്കട്ടെ. Thank you. God bless you. Kumar, God bless you. എங்க പോനാലും ആണ്ടവർ നിന്നെ ആശീർവദിക്കട്ടോ. Alright, God bless you. உங்களோட ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். Thank you. God bless you. Thank you.
Thank you. The next program is the valedictory speech. Students' representatives will come forward and to do the valedictory speech. As the representative students, Binod Shankar, and the representative of Malayalam medium students, Pastor Benson Samuel. Please come forward.
Bless you and take care of you. And God make your face shine on the glory of God.
என் பேர் தாவீது ராஜா, மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து. நான் கேரளாவில் நடந்த ட்ரூ ஃப்ளைட் ஃபார் ஏசியாங்கிற ஒரு பிப்ளிக்கல் செமினார் நடந்தது. எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் வந்திருந்தோம். 4, 5 ரெண்டு தேதிகள்லையும் நல்லா சிறப்பாக நடந்தது. ஒரு 60க்கு மேலே ஸ்டூடெண்ட்டுகளுக்கு CTH, GTH, BTH, MTH, MDU இப்படிப்பட்ட பட்டமளிப்பு விழா நடந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அநேகருக்கு பிரயோஜனமான கிட்டத்தட்ட 4-5 மாநிலங்கள்லேருந்து ஸ்டூடெண்ட்டுங்களை வந்து படித்து பயனடைந்து கிராஜுவேஷன் முடித்து போகிறாங்க. கர்த்தர் இந்த ஸ்தாபன தலைவரையும் இந்த காலேஜையும் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த மூலம் பயன்பெற்றவர்கள் யாரும் கிறிஸ்துவுக்கு மகிமையாய் செயல்பட ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.